படங்களை மிஞ்சுற அளவுக்கு பிரான்ஸ் நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஆபரண திருட்டு நடந்திருக்கு. பிரான்ஸ்ல உள்ள லூவர் மியூசியம் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான மியூசியம். மோனாலிசா பெயிண்டிங் இருக்கு பாத்தீங்களா, அது கூட அந்த மியூசியத்துல வச்சிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பிரான்ஸ் ஆண்ட ராஜா ராணிகளுடைய ஆபரணங்கள் எல்லாத்தையும் அங்க பாதுகாப்பா வச்சிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது போன ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு பட்ட பகல்ல ஒரு மூணு நாலு பேர் அந்த மியூசியத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பாக்குற மாதிரியே ஜாக்கெட் போட்டு வந்திருந்திருக்கானுங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மியூசியம்ல பொதுமக்களும் இருந்திருக்காங்க. அழகா ஒரு கிரேனும் அதனுடைய லிஃப்ட் மூலியமாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போன அவனுங்க அங்க உள்ள கண்ணாடி ஜன்னலை உடைச்சு உள்ள போய் வேகமாக ஆபரணங்களை திருடி இருந்திருக்கானுங்க. இந்த ஒட்டுமொத்த ஆபரேஷனுமே ஏழே நிமிஷத்துல நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது பீஸ் திருடி இருக்கானுங்க. ஆனா அவங்க போகும்பொழுது ஒரு பீஸ் கீழே விழுந்துருச்சு. அது பாத்தீங்கன்னா பிரான்ஸ் ஆண்ட நெப்போலியன் இருக்காரு பாத்தீங்கன்னா, அவருடைய மூணாவது மனைவி யூஸ் பண்ண கிரௌனாமா. உடனடியாக மியூசியமும் பாத்தீங்கன்னா வந்து எக்ஸப்ஷனல் ரீசன்ஸ்னால க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே எப்படா இவ்வளவு பெரிய விஷயத்தை சாதாரணமா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் இப்ப அவங்கள வலை வீசி தேடிட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துல அவங்களை பிடிச்சாகணும். ஏன்னா இந்த பொருட்களை ஈஸியா அவங்க வந்து உருக்கி வெளியே எங்கிட்டா வித்தரலான்ற மாதிரியும் சொல்லப்படுது. கண்டிப்பா இது ஒரு சாதாரண திருடம் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ரொஃபஷனல் நெட்வொர்க்கே இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப பிரான்ஸ் போலீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எவனோ அதிகமா மணி ஹைஸ்ட் பார்த்து தான் அதை பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன்.